ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர சஞ்சாரப்படி சனி பயிற்சி பலன்கள். ஏன்னா நிறைய நாட்டுகளாக சனி பயிற்சின்னு பற்றிய ராசி பலன்களை நம்ம போட்டிருக்கோம். நட்சத்திர வாரியாக நம்ம நிறைய நேயர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது நாம் பார்க்கலாம். காரணம், நமக்கு 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில், ஏன்னா சனி பகவான் பயிற்சி என்பது நீண்ட கால பயிற்சி. இந்த ஆண்டு பயிற்சியில மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி அது. காரணம், 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி பலாபலன்களை தரது என்பது ஒரு ஸ்டேபிளான ஒரு சக்சஸ் கொடுக்கறதுக்கு உண்டாகின வழி என்பது நமக்கு டெஃபினட்டாக தெரியும். அதாவது மற்ற கோள்கள் 45 நாள் ஒரு மாதம் அப்படி மாறிக்கொண்டே இருக்கும். அதனுடைய ஜென்ம ஜாதக யோகப்படி உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்கலாம், சில மாற்றங்கள் சில ஏமாற்றங்களும் தரலாம். ஆனால் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்பது ஆண்டு பயிற்சிகளாக கருதப்படுகின்றது. இதுல பர்டிகுலர்லி கர்மா பிளானட்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நம்மளுடைய கர்மா ஸ்டோரேஜ் என்ன இருக்கிறதோ அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்துல இருக்கின்ற யோகங்களை பொறுத்து அது ரிசல்ட்ஸ் உறுதியாக தரும். ஆக இப்ப இந்த 2.5 ஆண்டு காலம் வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில தான் இந்த பயிற்சி பலன்கள் நாம சொல்றோம். வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில 20/12/2023 இருந்து அதாவது 2/3/2026 வரை, அதாவது 2/3 மார்ச் 2ஆம் தேதி 26வது வருஷம் வரை இந்த சனி பயிற்சி இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 மாதம். இந்த 30 மாதத்துல 3 நட்சத்திரங்கள்ல அது மாறப்போகிறது. அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட் சதயத்துல வருகிறது, அடுத்து நமக்கு போராட்டம் அதுல வருகிறது. ஆக கும்பராசியில சனி பயிற்சி நடக்கிறதுனால இந்த கும்பராசி சனி பகவானுக்கு ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. காரணம் என்றால் மகரம் என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு, அதாவது கர்மஸ்தானம்னு சொல்லுவார்கள். அதுக்கு தான் சனி பகவானுக்கு கர்மா காரகன் என்ற பேரை கொடுத்திருக்கிறது. காரணம், அவருக்கு நவக்கிரக மண்டலத்துல அவருக்கு 10ஆம் வீடாகிய ஜீவனஸ்தானம், 11ஆம் வீடாக லாபஸ்தானம், இந்த ரெண்டும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா கர்மஸ்தானம் ஒரு மனிதனுக்கு தொழில் என்பது தேவைப்படும். அந்த தொழிலில் ஏற்கனவே பல பிறவிகளில் அவன் செய்த கர்மங்களுக்கு ஏற்றபடி அந்த பிறவி பயன் அனுபவிக்கிறதுக்காக அவரை தரக்கூடிய லாபங்கள். 11ஆம் இடம்னு எடுத்துக்கொண்டால் ஆசைகள் நிறைவேற்றம், மனிதனுடைய ஆசைகள், நண்பர்கள், மூத்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அனுகிரகம் என்பது, ஆசீர்வாதம் என்பது, குருமகான்கள் ஆசீர்வாதம் என்பது, பெரிய மூத்த சகோதரி சகோதரர்களால் பெறக்கூடிய நன்மை என்பது, அவருடைய சின்ன வயசுலேருந்து தொடர்ந்து நீடிக்கக்கூடிய நண்பர்கள், அவர்கள் மூலமாக உதவி, இது போன்ற பல விஷயங்கள் எடுத்துக்காட்டுகின்ற ஒரு அமைப்பு என்பது தான் 11ஆம் இடம். சரி, அப்போ நட்சத்திர சஞ்சாரப்படி மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி ஒரு மகத்தான நன்மை நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தான் தெரியும். மேஷராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் நமக்கு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம்ன்றது முதன்மையான ஒரு நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், மூணாவது வந்து கிருத்திகை 1ஆம் பாதம், 9 பாதங்கள் அடங்கிய ஒரு ராசி என்பதுதான் மேஷராசி. இப்போ நீங்க நட்சத்திர ரீதியாக சஞ்சார பலன்களை நாம் எடுக்கும்போது 20/3/2023 22/2/24 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து அவிட்டம் நட்சத்திரத்துல வந்து சஞ்சாரம் பண்றார். அவிட்டம் என்பது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் என்னும் போது நமக்கு என்ன ஒரு யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் வந்து செவ்வாய். ஆக செவ்வாய் நட்சத்திரத்துல எப்போ நமக்கு வந்து அவிட்டத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரோ, சனி பகவான் உங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியா விளங்குறதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஏராளமான நன்மைகள் பண்ணுவார். ஏன்னா உங்க ராசிநாதன் உங்களுக்கு கெடுக்க மாட்டார் இல்லையா? ஸோ நிச்சயமா அவர் நன்மை செய்தாக வேண்டும். அவருடைய சாரத்துல தான் அவர் செல்கிறார். அப்படி செல்லும் போது மிகப்பெரிய நன்மை உண்டாகும். ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன ஒரு நன்மை நமக்கு ஒரு திருப்பம் என்ன காத்திருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த அவிட்டம் திருப்பத்துல அவிட்டம் நட்சத்திரத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு பூமியை வாங்கி தரும், உங்க பேரில் ஒரு கிரியம் பண்ணும். இல்லை நீண்ட நாட்டுகளை ஒரு சொத்து பிரச்சனை நம்மளால் வைக்க முடியல, பயங்கரமான ஒரு அலைச்சல் திருச்சலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த இடம் திடீர்னு விற்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவார். இல்லை அண்ணன் தம்பி வகையில் பிரச்சனை, பூமி சம்பந்தமான பிரச்சனை, இல்லை உயிர் சம்பந்தமான பிரச்சனை. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து 8 குடையவனும் செவ்வாய் தான், அதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 8 குடையவனும் செவ்வாய் என்னும் போது 8 வந்து கெட்ட ஸ்தானம், மறைவு ஸ்தானம், செவ்வாயினோட வீடு விருச்சிகம். அப்போ மறைந்து போன முன்னோர்கள் வழியா ஏதாவது பூமி உயிர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தா அந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சி அந்த சொத்து வந்து விற்பனையாகி அதன் மூலமா ஒரு மகத்தான் நன்மை நீங்க பெறுவீர்கள் என்றது உறுதியான உண்மை.
அடுத்து நீங்க எடுத்துக்கொண்டால் அப்போ நமக்கு என்ன சகோதர வகையில நீண்ட கால பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. அண்ணன் தம்பி பேசிக்கிறது இல்லை, ஏதோ ஒரு அக்கம் பக்கம் பிரச்சனை, இல்லை இடத்து பிரச்சனை, இல்லை கொடுக்கல வாங்கல பிரச்சனை, இல்லை ரத்த சம்பந்தத்தில் ஒரு பிரச்சனை, இது போன்ற குழப்பங்கள் இருக்குது சுவாமி அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த குழப்பங்களுக்கு உண்டாகின ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்து நமக்கு 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். உங்க தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரும்போது, தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு மகத்தான நன்மை உண்டு. ஆக தொழில் என்பது வந்து நமக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு வராத அளவுக்கு நம்ம சின்ன சின்ன சிறு தொழில் பண்ணாலும் சரி மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு காத்திருக்கிறது என்பது உண்மை. அடுத்து நமக்கு 22/2/24 23/3/2025 வரை இருக்கின்ற 25 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் சனி பகவான் வந்து சதயம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரு. சதயம் என்றால் ராகு பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுக்கு ஒப்பான ஒரு கிரகம் என்பதுதான் ராகு. ஆக சனி பகவான் என்ன ஒரு பலன் கொடுப்பாரோ அதே பலன் ராகுவும் கொடுப்பாரு. செவ்வாய் என்ன ஒரு பலன் கொடுப்பாரோ அதே பலனும் கேத்தும் கொடுப்பாரு. ஆக ஒரு வருஷம் வந்து நமக்கு ராகு பகவானுடைய சாரத்துல வந்து நமக்கு வந்து சனி பகவான் சஞ்சாரம். இந்த ராகு பகவான் இதுல நடக்கும்போது நமக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ராகு உங்க ஜென்ம ஜாதகப்படி எப்படி இருக்கிறது என்றது ஒரு நிலை. மறுநிலை மேஷராசி என்பவர்களுக்கு அவர் வந்து விரயத்தில் இருக்கிறார், 6ஆம் பாவத்தில் கேது இருக்கிறார். சனி பகவான் வந்து அவிட்டம், அதாவது அவிட்டம் முடிச்சுக்கிட்டு அவர் வந்து சதயத்துக்கு வருகிறார். அப்போ சதயத்துக்கு வரும்போது ராகுனுடைய நட்சத்திரத்துல 11ல சனி பகவான் ராகு கொப்பான ஒரு பலனை தருவார். அப்போ விரயத்துல மறைந்து நின்ற ராகு கேத்துகள் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத தனயோகத்தை தருவார்கள். ஆக ஒரு அதிருஷ்டத்தை உருவாக்குவார்கள். ராகுன்னா நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகம். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நம்ம தன்னம்பிக்கையோட முன்னுக்கு சென்று அதை வெற்றி பெற வேண்டும், வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற அற்புதமான நோக்கை கொண்டதாக இருக்கும். சனி பகவான் 11ஆம் வீட்டுக்கு வரும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. மிகப்பெரிய நன்மை என்று சொன்னால் அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தேடி வரும். தொழில் நிறுவனம் நடத்துறவங்களுக்கு ஏற்கனவே கொடிகட்டி லாபம் பெறக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. சனி பகவான் வந்து ராகு போலே செயல்படுவதனால நமக்கு வந்து இந்த சதயத்தில் இருக்கின்ற ஒரு வருஷத்து காலம் மிகப்பெரிய நன்மைகள் அவர் அள்ளி தருவார். ஆக இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு என்ன ஒரு எதிர்பார்ப்புகள் நம்ம நடக்கலாம்னு நினைச்சோம்னா, குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம் நிலவாகும். மகளுக்கு வந்து அல்லது மகனுக்கோ வந்து கல்யாண காட்சிகள் மிக விசேஷமாக நடக்கும். ரெண்டாவது வந்து எதிர்பாராத தனப்பிராப்தி உண்டாகும். நீண்ட வருஷங்களா முதலீடு இல்லாமல் தொழில் நம்மளால பண்ண முடியல, யாரோ ஒருத்தர் வழினா வந்து பண உதவி செஞ்சு தொழில் நடத்துறதுக்கு உண்டாகின வழிகாட்டுவார்கள். தாய் வர்க்கத்திலேருந்து நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அம்மா சொத்து திடீர்னு விற்பனையாகி அதன் மூலமாக நமக்கு பணம் வரும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் அதன் மூலமாக நமக்கு பணம் அனுப்புவார்கள். பழைய கடன் நாம் அடைச்சி புது கடன் வாங்கி இடம் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கி கணவன் அல்லது மனைவி மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். இது போன்ற எதிர்ப்பு அரசாங்க வேலைக்கு உண்டாகின அற்புதமான வாய்ப்பை கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட வருஷங்களை நமக்கு சிக்கிய பணம் கைக்கு வரும். இது போன்ற பல நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சனி நடக்கிறது பெரும்பாலும் மேஷராசி மிகுந்த ஒரு நன்மை அள்ளித்தரும். அடுத்து 23/3/2025 2/3/2026 இருக்கின்ற காலகட்டம் பூரட்டாதி நட்சத்திரத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் இருக்கிறது. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான், அது குரு பகவானுடைய சஞ்சாரம். உங்க ராசிக்கு ஏற்கனவே 9, 12 கூடிய குரு பகவான் விசேஷமான நன்மை, அவர் சுபராக விளங்குகிறார். ஆக குரு 9 கூடியவனாக வர்றதுனால பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கின்ற பொறுப்புல உங்களுக்கு பாக்கியத்தை தர வேண்டியது என்பது அவருடைய பொறுப்பாகிறது. ஆக குரு பகவான் சஞ்சாரத்துல வந்து சனி நமக்கு இது பண்ணும்போது ஆன்மீக பயணங்கள், புண்ணியஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு, முன்னோர்கள் முதியோர்களுக்கு சேவைகள் செய்யக்கூடிய பாக்கியம் என்பது, தந்தை அரவணைப்பு என்பது, இது போன்ற பல நல்ல விஷயங்களை அவர் பண்ணி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம அவர் இன்னும் என்ன ஒரு மகத்தான நன்மை நமக்கு செய்ய போறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து குரு பகவான் பாக்யாதிபதியா இருக்கிறதுனால தர்மத்தின் வழி உங்க குலதெய்வத்தினுடைய கோயில் கட்டி நீங்க கும்பாபிஷேகம் நடத்துவீர்கள். குலதெய்வத்தின் வழியிலோ குறைபாடுகள் நீங்க சரி பண்ணி குலதெய்வத்தினுடைய அருள் அல்லது உங்க குலத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாங்கி அதுக்கு வந்து ஒரு சுபவிரயம் பண்ணுவீர்கள். அல்லது ஒரு காது குத்து முதல்ல ஒரு கல்யாண காட்சி வரை ஒரு சுபவிரயம் பண்ணுவீர்கள். அல்லது விலை மதிப்புள்ள ஒரு பொருட்களை வாங்குவீர்கள். இது போன்ற பல நன்மைகள் வந்து குரு பகவான் அருளால் உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திர சாரத்தில் அது செல்லும் போது விசேஷமான நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நமக்கு அவருடைய 4 பாதத்தில் அவர் சஞ்சாரம் பண்றதுனால குரு பகவான் மகத்தான ராஜயோகத்தை உங்களுக்கு தருவார். காரணம் என்றால் முதன்மையான யோகம் தரக்கூடியவர் உங்களுக்கு குரு பகவான் பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதி 9, 12 கூடிய சாரத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் என்பது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. பிள்ளை பாக்கியம் பெறுவார்கள், குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவார்கள், பிள்ளைகள் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவார்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள், குலதெய்வத்தினோட கோயில் கட்டுவீர்கள், குடும்பத்துல குதூகலம் உண்டாகும், பூர்வீக சொத்துக்களை தேடி வரும், முன்னோர்களை வழிய தர்மஸ்தாபனங்களை செய்யக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கிடைக்கும், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். தனம், பணம், செல்வாக்கு இதெல்லாம் உங்களுக்கு உயரும், பல நன்மைகள் நடக்கும். ஆக இந்த 3 நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில மேஷராசி அன்பர்களுக்கு மிக விசேஷமான நன்மை வந்து எதிர்வரும் 2.5 ஆண்டு காலம் நடக்கப் போகிறது. இதன் விளைவாக 2024, 2025, 26 இருக்கின்ற காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ மேஷராசி அன்பர்களில் இந்த நம்ம அஸ்வினி நட்சத்திரத்துக்காருக்கு எடுத்துக்கிட்டோம்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர் வந்து முதன்மையான ஒரு நட்சத்திரமாக திகழக்கூடியது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு 11ல சனி பகவான் இருக்கிறதுனால, அவரு கேது பகவானுடைய சாரத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறதுனால முதன்மையாக நமக்கு வந்து செவ்வாய் நட்சத்திரத்துல நடக்கும்போது அஸ்வினியில பிறந்தவர்களுக்கு உத்தியோக ப்ரமோஷன்ஸு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகள் முற்றிலும் தீரும், இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது கிடைக்கிறது. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதாவது பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்துல பிறந்ததுனால சுக்கிரன் உங்க ராசிக்கு 2, 7 கூடியவனாக வர்றதுனால மனைவி மூலமா அல்லது கணவன் மூலமா மிகப்பெரிய நன்மை என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாம அவிட்டத்துல பிறக்கும்போது அவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கின்ற குழப்பங்களை, சகோதர வர்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீரும். சதயத்துல வந்து எதிர்பாராத நன்மை, ராகுட நட்சத்திரம் ஒரு வருஷம் ஏகப்பட்ட அதிருஷ்டத்தை அடுக்கடுக்காக அள்ளித்தரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதாவது மேஷராசியில் பரணி நட்சத்திரத்துக்காருக்கு. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால செல்வாக்கு, உயர்ந்த அந்தஸ்து, சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். ஆக அடுத்து நம்ம வந்து இந்த நட்சத்திரம் எடுத்துக்கொண்டால் கிருத்திகை நட்சத்திரத்து சூரிய பகவான் 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றதுனால முன்னோர்கள் வழியே அதிருஷ்டம் என்பதை, சொத்துகள் என்பதை பல வகையில் ஆக 3 நட்சத்திரம் இருக்கு. இது எதிர் வருகின்ற 3 வருஷங்களை மிகப்பெரிய ஒரு அதிருஷ்டம் தேடி வரும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.